எல்லாத்துக்கும் இன்றைக்கி ஒரு பிரச்சனை, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முகத்தில் வந்து நம்ம வெள்ளையாக இருக்கணும். எல்லாரும் இயற்கையாக வந்து நம்ம நல்லா வெள்ளையாக இருந்தால் தான் நம்மளை வந்து மதிப்பாங்க, கருப்பாக இருந்தால் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறோம். கலர் வந்து ஒரு இதே கிடையாதுங்க, ஓகேங்களா? நமக்கு வந்து கலர் வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் நம்ம வெளியில் எங்காவது போகிறப்போ நல்லா வந்து பிரைட்னஸாக நல்லா சூப்பராக எல்லார் மாதிரி நல்லா ஒயிட்டாக இருக்கணும் அப்படின்னா, ஒயிட்டாக இருக்கிறவங்கள பார்த்து கருப்பாக இருக்கிறவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், திடீர்னு வந்து நம்ம ஏதாவது ஒரு க்ரீமை வாங்கி அந்த அவசரத்துக்கு வந்து நம்ம போட்டுட்டு உடனே அந்த நேரத்துக்கு மட்டும் நல்லா ஒரு பிரைட்னஸாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து அது போயிடும். அப்புறம் வந்து தேவையில்லாத சைடு எஃபெக்ட் எல்லாம் வரும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து வாழ்க்கை போய்கிட்டே இருக்குது, ஓகேங்களா? அதுக்காக நம்ம ஒயிட்டே ஆகக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். இது எல்லார் வீட்டில் இருக்கிற பிரச்சனை. நம்ம என்னன்னா இதை கொஞ்சம் நம்ம மாற்றிட்டு இயற்கையாக நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணி, ஃபங்க்ஷன் வந்து ஒரு 1 மந்த் இருக்குது, அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன நிறைய வந்து ஃபேஸ் பேக் வந்து நான் போட்டிருக்கேன். இயற்கையான முறையில் வந்து போட்டோம் அப்படின்னா ஃபேஸும் நல்லாயிருக்கும், நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. அதனால் வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து போடலான்ட்டு வந்துட்டேங்க. எல்லாத்துக்கும் ஒயிட் ஆகணும்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அதனால் நிறைய கேட்டுகிட்டே இருக்கீங்க. நேற்று கூட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு ஃபேஸுக்கு வந்து எனக்கு ஒரு க்ரீம் சொல்லுங்கக்கா அப்படின்ட்டு. நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமாவே வெளியில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் நம்ம கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள்களை வச்சு நம்ம சூப்பராக வந்து இன்றைக்கி ஃபேஸ் பேக் ரெடி பண்ணலாம். அதிகமாக பேசினா ரொம்ப பேசுகிறீங்கன்னு சொல்லுவீங்க, ஓகேங்களா? அதனால் டைரெக்டாக வந்து ஷார்ட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து என்ன பொருள் வச்சு ஃபேஸ் பேக் பண்ண போகிறோம்னா, நிறைய பேருக்கு வந்து நம்ம தலைக்கு வெந்தய பேக், வெந்தயம் வச்சு நிறைய ஹேர் பேக் வந்து நம்ம போட்டுட்ருக்குறோம். வெந்தயம் ஹேருக்கு மட்டும்தான் நல்லது அப்படின்னு சில பேர் நினைக்கிறீங்க. ஆனால் அப்படி இல்லைங்க, ஃபேஸுக்கும் நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அந்த ஃபேஸ் பேக் தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தய பொடி. வெந்தய பொடி பண்ணணும். நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெந்தய பொடி இல்லை, அதனால் வெந்தயத்தை நான் பவுட்ரு பண்ண போகிறேன். 2 ஸ்பூன் மட்டும் பண்ணிக்கலாங்க. 2 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக போட்டிங்கன்னா அரைக்க முடியாது. இதை வந்து நம்ம ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க மிக்சி ஜாரை. இதை நல்லா ஒரு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நீங்கள் பவுட்ரு வாங்கி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து டைரெக்டாக பண்ணுங்கள், நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து நம்மளுக்கு ரொம்ப பவுட்ரு மாதிரி நம்மளுக்கு வராது, திப்பி திப்பியாக தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு ஜல்லடை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் கொட்டிக்கோங்க. லைட்டாக வந்து இந்த மாதிரி பொடியை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் அதிகமாக போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா தான் மாவு மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி போட்டு நம்ம ஃபேஸுக்கு ரொம்ப அதிகமாக வந்து நம்மளுக்கு எடுத்துக்காது இல்லைங்களா? ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் இருந்தால் ஓகே. இந்த மாதிரி வெந்தயத்தை நல்லா நீங்கள் கூட கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அரைச்சி இந்த மாதிரி பவுட்ரு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. கரெக்டாக நமக்கு ஃபேஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒன்றும் கொட்ட வேண்டியதில்லை, நம்ம வெந்தயத்திலே நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது எதுவும் ஆகாது, நம்ம வெந்தயத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் வந்து நம்ம முடிக்கு தேவையானா கூட நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ இதையே ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். நம்மளுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா ஒரு சூப்பராக நைஸாக ஒரு பவுட்ரு மாதிரி வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகே, இது கூட நம்ம வந்து ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. ரோஸ் வாட்டர் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் மெடிக்கலில் கிடைக்கும். அதே மாதிரி ஆலோவேரா ஜெல்லு, இதை வந்து நமக்கு ஃபேஸுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ் ஜெல் இருந்தாலும் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மெடிக்கலில் தான் வாங்கினேங்க. இந்த மாதிரி ஒயிட் ஜெல் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்ல ஒரு வாசனை கொடுக்குங்க அந்த வெந்தய பவுடருக்கும் ரோஸ் வாட்டருக்கும் நம்ம அந்த ஆலோவேரா ஜெல்லுக்கும் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு எப்படி சொல்கிறது க்ரீம் பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். திக்கான ஒரு பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. தண்ணி வந்து இதில் சேர்க்காதீங்க, தண்ணி சேர்க்கக்கூடாது. நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நீங்கள் தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் ரோஸ் வாட்டரே மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை மறுபடியும் கூட நீங்கள் ஆலோவேரா ஜெல்லு ஆட் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஆலோவேரா ஜெல் வந்து தனியாக யூஸ் பண்ணால் எங்களுக்கு ரிசல்ட் கிடையாது. கண்டிப்பாக லெமன் ஆகட்டும் நீங்கள் ஆலோவேரா ஜெல் ஆகட்டும் தனியாக வந்து அப்ளை பண்ணாதீங்க. அது கூட ஏதாவது வைட்டமின் இ டேப்லெட் இருக்குது அந்த மாதிரியெல்லாம் கூட சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எந்த பொருளுமே தனியாக வந்து டைரெக்டாக ஃபேஸில் அப்ளை பண்ணாதீங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நல்லா ஒரு க்ரீம் பதத்துக்கு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து நான் ஃபேஸ் வந்து ஆல்ரெடி நான் க்ளீன் பண்ணிட்டேன். நீங்கள் தண்ணியில் க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி காட்டன் டவல் வச்சு நல்லா ஈரப்பதம் இல்லாமல் தொடச்சிக்கோங்க. இப்போ இதை லைட்டாக எடுத்துக்கலாம்னா, இது நீங்கள் கழுத்து பகுதி கூட குளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கழுத்து பகுதியில் அப்ளை பண்ணுங்கள். கருப்பு வந்து சூப்பராக எடுத்துடும். நம்ம வந்து இது வந்து உங்களுக்கு திக் பேஸ்ட் மாதிரி பிடிக்காது. தழும்புகள் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் போட்டு மசாஜ் பண்ணி விடுங்க. இது வந்து நீங்கள் வாரத்தில் 2 டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஆனால் ஒரு 2 மந்த்தில் உங்களுக்கு தழும்பெல்லாம் வந்து சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரே நாளில் போட்டுட்டு அக்கா போகலை அப்படின்னு சொல்லிடாதீங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக போகாத கரைகள் முகத்தில் வந்து அந்த மங்கு கரை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கரையெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மாதத்துல நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்க எடுத்துரும் வெந்தய பவுட்ரு. கண்ணு வந்து நல்லா மூடிக்கோங்க. மூடிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு திக் பேஸ்ட் மாதிரி வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஓகேங்களா?
கொஞ்சமாக தான் நமக்கு ஒரு அரை டீஸ்பூன் வெந்தய பவுடர் இருந்தால் ஓகே தான். பருக்கள் வராது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப நாளாக போகாத கரைகள் எல்லாமே வந்து போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துருங்க. போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துருங்க, அவ்வளோதான். இது வந்து கண் புருவத்தில் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது. வெந்தயம் வந்து ஆல்ரெடி நம்ம முடி வளர்ச்சியை நல்லா கொடுக்கும். நீங்கள் வந்து இந்த புருவத்துக்கு வந்து நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது இடையில வந்து அந்த புருவத்துக்கு தேவையான ஆயில் இதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் போடுறேன். இப்போ வந்து இது ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க. ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. 10 நிமிஷம். இது என்னடான்னு பார்த்தீங்கன்னா பேஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த வலுவழுப்பு தன்மை வெந்தயத்தோட அந்த சைனிங் வந்து நல்ல ஒரு எண்ணெய் பசை சூப்பராக வந்து நமக்கு பிடிச்சிருக்கு. ஓகேங்களா? நல்லா தேய்க்கலே நல்லா ஒரு க்ளோவாக நல்லா ஒரு சூப்பராக இருக்குது. இது நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா வயசான மாதிரி இருக்கும் முகம். 20 வயசு தான் இருக்குது, வயசான மாதிரி இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முக சுருக்கம் டோட்டலாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். 1 மந்த்தில் சூப்பராக தெரியும். நல்லா பல பல பலன்னு. இப்போ 10 நிமிஷம் ஆரம்பிச்சு எப்படி இருக்குன்ட்டு கழுவிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து டைட் ஆயிடுச்சு ஃபேஸ். தெரியுது உங்களுக்கு? இங்கே பாருங்கள், நல்லா ஒரு இறுக்கமாக வந்து டைட் பண்ணி வச்சுருக்கு. நல்லா அந்த வளவளப்பு தன்மைக்கு நல்லா சூப்பராக வந்து காஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே உதிருது. இப்போ நம்ம ஃபேஸ் க்ளீன் பண்ணிட்டு நல்லா ஒரு தண்ணியில் இப்படி மசாஜ் கொடுத்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து கழுவுனதே இதை வந்து துணி கூட போட்டு துடைக்கல. ஃபேஸ் வந்து நல்லா ஒரு சூப்பரான ஒயிட்டு கொடுக்குறதுங்கிறத விட நல்லா வந்து அந்த ஆயில் பசெல்லாம் எடுத்துருச்சுங்க. நான் வந்து சோப் போட்டு கழுவுனேன், அப்போ கூட அந்த ஆயில் பசை தெரிஞ்சு. நீங்கள் டவுட்டாக இருந்துச்சுன்னா நான் வந்து இந்த ஃபேஸ் பேக் போடுறதுக்கு முன்னாடி முகம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நல்ல ஒரு க்ளோவாக இருக்குது. ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டுங்க. இது வந்து எரிச்சல் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நல்ல ஒரு செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பரான ரிசல்ட்டுங்க. நீங்கள் எங்காவது போகணும் ஃபங்க்ஷன் அப்படின்னா கண்ட க்ரீம் எல்லாம் வந்து வாங்கி போடாதீங்க. போட்டால் அப்போ பிரைட் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிம்பிள்ஸ் வரும், ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட் வந்துட்டுருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நிச்சயமாக ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ஃபேஸ் பேக் வந்து உங்களுக்கு ஃபேஸுக்கு செட் ஆகுதோ அதை வந்து போடுங்க. இது வந்து நான் வெந்தயம் வந்து உங்களுக்கு குளிர்ச்சி தான். அதனால் வந்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் டோட்டலாக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நல்லா வந்து ஒரு இளமையாக இருக்கணும் எப்போவுமே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வெந்தய பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற எல்லா பதிவுகளும் உடனுக்குடனே வந்துடும். ஓகே, நன்றி. வாழ்வதே சுவைக்காக. Bye bye.